அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா வ மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்ஹம்துலில்லா. இதுவரை நாம் பல பயான்களை செய்திருக்கின்றோம். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தாலும் நல்லபடியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. 2 வருடமாகிவிட்டது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். இதை போலவே எப்பொழுதும் எமக்கு ஆதரவளித்து அல்லாஹுடைய வேதமாகிய குர்ஆனுடைய கருத்துக்களையும் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழிகள் ஹதீஸ்களையும் கேட்டு பலனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவிற்கு அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இதுபோலவே தொடர்ந்து பயான்கள் அனைத்தையும் முழுமையாக கேட்டு பலனடையுங்கள். லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு லைக்கினால் இந்த விஷயங்கள் பல பேர்களுக்கு சென்றடையும். யார் பலனடைந்தாலும் அதனுடைய நன்மை நமக்கு மறுமை வரை கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். தொடர்ந்து நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். அல்லாஹ்விற்காக மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் கலிமா தய்யிபா பகுதி 4 கலிமாவின் சிறப்புகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களை இந்த பயானில் பார்க்கலாம். மற்ற பகுதிகளையும் கேட்டு பயனடையுங்கள். எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பல விதமான ஹதீஸ்களை பற்றி நாம் இந்த பயானில் பார்க்கலாம். தொடர்ந்து கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். 89வது ஹதீஸிலிருந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மாறு செய்பவர்களுக்காக அல்லாஹு தாலாவிடம் உள்ள தண்டனையை ஒரு முஃமின் சரியான முறையில் அறிந்து வைத்திருந்தால் அவனுடைய சொர்க்கத்தை யாரும் ஆசை கொள்ள மாட்டார்கள். மேலும் அல்லாஹ்விடம் உள்ள ரஹ்மத் அருளை பற்றி ஒரு இறை நிராகரிப்பாளன் சரியான முறையில் தெரிந்து வைத்திருந்தால் அவனுடைய சொர்க்கம் கிடைப்பதை விட்டு யாரும் நிராசையாக மாட்டார்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் முஸ்லிம்.
90வது ஹதீஸ். ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவிடம் 100 அருட்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து ஒரே ஒரு அருளை மட்டும் ஜின்கள், மனிதர்கள், விலங்கினங்கள், புழு பூச்சிகளுக்கிடையே இறக்கி வைத்திருக்கின்றான். அந்த ஒரு அருளுடைய காரணமாகவே ஒருவருக்கொருவர் மென்மையாகவும் இரக்க குணத்தோடும் நடந்து கொள்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அதன் காரணமாகவே காட்டு விலங்குகள் தன் குட்டிகளிடம் பாசமாக இருக்கின்றன. அல்லாஹு தாலா 99 அருள்களை பிற்படுத்தி வைத்திருக்கின்றான். மறுமை நாளில் தன் அடியார்களுக்கு அந்த அருள்களை கொண்டு அருள் புரிவான். வேறொரு அறிவிப்பின்படி கியாமத்துடைய நாள் வந்துவிட்டால் அல்லாஹு தாலா தனது 99 அருட்களையும் இந்த துனியாவில் செய்த அருளோடு சேர்த்து பரிபூரணப்படுத்துவான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். ஹஸ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறை கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள். அந்த சிறை கைதிகளிலேயே ஒரு பெண்மணி இருந்தாள். அவள் தனது குழந்தையை காணாமல் அங்கும் இங்கும் தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். அந்த பெண்ணுக்கு குழந்தை கிடைத்துவிட்ட பொழுது அந்த குழந்தையை தூக்கி வயிற்றோடு அணைத்து அதற்கு பால் புகட்டினாள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இந்த பெண் தன்னுடைய குழந்தை நெருப்பில் வீசி விடுவாள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்க, நாங்கள் இல்லை, அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவள் அதை நெருப்பில் வீசாமல் இருக்க சக்தி பெற்றவள் என்று கூறினோம். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையிடம் காட்டும் இரக்கத்தை விட அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களில் இரக்கம் வைத்திருக்கின்றான் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் முஸ்லிம். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு தடவை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதற்காக நின்றுவிட்டார்கள். நாங்களும் அவர்களோடு சேர்ந்து நின்றோம். ஒரு கிராமப்புற அரபி தொழுகையில், யா அல்லாஹ், எனக்கும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கருணை புரிவாயாக, எங்களோடு வேறு எவருக்கும் கருணை புரியாதே என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்த பிறகு அந்த கிராமவாசியிடம் சென்று, விசாலமான ரஹமத்தை நீர் சுருக்க நாடிவிட்டீர்கள் என்று கூறினார்கள். பயப்படாதீர்கள், அல்லாஹுடைய கருணையோ அனைவர் மீதும் பரந்து விரிந்தது, அது குறைந்து விடாது, நீர்தான் அதை குறைந்ததாக கருதுகிறீர்கள் என்று கூறினார்கள். நூல் புகாரி. ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவன் கைவசத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக, யூதரோ கிறிஸ்தவர்களோ யாராக இருந்தாலும் என்னை பற்றி கேள்விப்பட்டு நான் கொண்டு வந்த மார்க்கத்தை நம்பாமல் அதே நிலையில் மரணித்துவிட்டால் திட்டமாக அவர் நரகவாசிகளில் உள்ளவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. முஸ்லீம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் முஸ்லீம்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் மௌத்தாகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஓதி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன்.
94வது ஹதீஸ். ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சில வானவர்கள் அவர்களிடம் நெருங்கி தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குகிறார்கள் என்றார். வேறொருவர் கண் தூங்குகிறது, உள்ளமோ விழித்திருக்கின்றது என்றார். பிறகு தங்களுக்குள் பேசிக்கொண்டே, உங்களுடைய இந்த தோழருக்கு ஒரு உதாரணம் உண்டு என ஒருவர் கூற, அதை அவருக்கு விளக்கி காட்டுங்கள் என்று மற்றொருவர் கூறினார். இன்னொருவர், அவரோ தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அந்த உதாரணத்தை விளக்குவதால் என்ன பயன் என்று கூற, மற்றொருவரோ அவருடைய கண் தூங்குகிறது, ஆனால் உள்ளம் விழித்திருக்கிறது என்றார். பிறகு வானவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள், இவர்களுக்கு உதாரணம், ஒரு மனிதர் ஒரு வீட்டை கட்டினார். அதில் விருந்துக்கு ஏற்பாடு செய்து மக்களை அழைக்க ஒரு அழைப்பாளரை அனுப்பி வைத்தார். அழைப்பாளருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் வீட்டிற்கு வந்து விருந்து சாப்பிட்டார்கள். அழைப்பாளருடைய அழைப்பை ஏற்காதவர்கள் வீட்டிற்கு வரவில்லை, விருந்தும் சாப்பிடவில்லை. இதை கேட்ட மலக்குகள் தங்களுக்குள் உதாரணத்தை இவருக்கு தெளிவுபடுத்துங்கள், இவர் விளங்கிக் கொள்வார் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் அவர் தூங்கிக் கொண்டுள்ளார் என்று சொல்ல, மற்றொருவரோ கண் தூங்குகிறது, உள்ளம் விழித்திருக்கிறது என்று கூறினார். பிறகு அவர்கள் கூறினார்கள், வீடு என்பது சொர்க்கமாக இருக்கும். அந்த சொர்க்கபதியின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். யார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டார்களோ, அவர்களுடைய அல்லாஹுக்கு அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்களோ, அவர்கள் அதன் காரணமாக சொர்க்கத்தில் நுழைந்து அங்குள்ள அருள் பாக்கியங்களை பெற்றுக்கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். யார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாறு செய்தார்களோ அவர் அல்லாஹுக்கு மாறு செய்தவர் ஆவார். எனவே அவர் சொர்க்கத்தின் அருள் வளங்களை இழந்து விடுவார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள் என இரண்டு பிரிவினர்களாக பிரித்தார்கள் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். நூல் புகாரி. குறிப்பு: நபிமார்களுடைய தூக்கம் மற்ற மனிதர்களுடைய தூக்கத்தை விட்டு மாறுபட்டதாகும். இது அவர்களுடைய தனி சிறப்பாகும். பொதுமக்கள் தூக்கத்தில் ஒன்றும் அறியாதவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் நபிமார்கள் தூங்கும் பொழுதும் உலக நடப்புகளை அறிந்து கொள்வார்கள். அவர்களுடைய கண்கள் மட்டும்தான் உறங்கும், உள்ளம் அல்லாஹ்வுடைய உள்ளமையை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கும். அடுத்து 95வது ஹதீஸ். எனக்கும் அல்லாஹ் வழங்கியுள்ள தீனுக்கும் உதாரணமாகிறது. ஒரு மனிதர் எனது சமுதாயத்திடம் வந்து, என்னுடைய கூட்டத்தினர்களே, எனது கண்களால் ஒரு எதிரியை படையை கண்டேன். நான் உண்மையான முறையில் எச்சரிக்கை செய்பவனாக இருக்கின்றேன். எனவே தப்பிப்பதற்குரிய வழியை சிந்தித்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அவரது சமூகத்தாரில் சிலர் அவரது பேச்சை கேட்டு மெதுமெதுவாக இரவோடு இரவாக வெளியேறி சென்று எதிரிகளிடமிருந்து தப்பித்து கொண்டார்கள். அவர் கூறியதை பொய் என கருதிய மக்கள் அதிகாலை வரை தங்களது இல்லங்களிலேயே தங்கிவிட்டார்கள். எதிரிப்படை காலையில் வந்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களை அழித்து விட்டார்கள். இதுதான் எனது சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் கொண்டு வந்ததை பின்பற்றியவர்களுக்கு உதாரணம். அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். எனக்கு மாறு செய்து நான் கொண்டு வந்த சத்திய மார்க்கத்தை பொய்யாக்கியவர்களும் இதுதான் உதாரணம்.
அவர்கள் அழிந்து போய்விடுவார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைந்ததாக ஹஸ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. அரபு மக்களிடம் அதிகாலை நேரத்தில் தாக்குதல் நடத்தக்கூடிய பழக்கம் இருந்தது. எனவேதான் எதிரிகளுடைய தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக இரவோடு இரவாக பயணித்து விடுவார்கள். சுஹான். 96வது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, பனு குரைலா சமூகத்தைச் சேர்ந்த எனது சகோதரரை நான் வழியில் பார்த்தேன். அவர் எனது பிரயோஜனத்தை கருத்தில் கொண்டு தௌராத் வேதத்திலிருந்து சில நல்ல கருத்துக்களை எனக்கு எழுதி கொடுத்தார். அனுமதி கொடுத்தால் அவற்றை உங்களுக்கு முன் சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறினார். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மாறிவிட்டது. உமரே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தில் கோபத்தின் அறிகுறிகள் தென்படுவதை நீர் பார்க்கவில்லையா என கேட்டேன். உடனே ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ் தாலா இரட்சகனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் நாங்கள் பொருந்திக் கொண்டோம் என்று கூறினார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித முகத்தில் கோபத்தின் பிரதிபலிப்பு நீங்கிவிட்டது. பிறகு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே இருந்து நீங்கள் என்னை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினால் நீங்கள் வழி தவறி விடுவீர்கள். சமுதாயங்களிலிருந்து நீங்கள் என்னுடைய பங்காக இருக்கும். நபிமார்களில் நான் உங்களுடைய பங்கில் வந்திருக்கின்றேன். எனவே உங்களுடைய வெற்றி என்னை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது என ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுத்தவர்களைத் தவிர எனது சமுதாயத்தினர்கள் அனைவரும் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, அல்லாஹுடைய திருத்தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கம் செல்வதை விட்டும் யார் மறுப்பார்கள் என்று சஹாபா பெருமக்கள் கேட்க, எனக்கு வழிபட்டவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள், எனக்கு மாறு செய்தவர்கள் உறுதியாக சொர்க்கம் செல்வதை விட்டு மறுத்துவிட்டார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் கொண்டு வந்த மார்க்கத்தை உள்ளபூர்வமாக பின்பற்றாதவரை உங்களில் ஒருவர் முஸ்லீமாக முஃமினாக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 99வது ஹதீஸ். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் அருமை மகனே, நீர் காலையிலும் மாலையிலும் அனைத்து நேரங்களிலும் உனது உள்ளத்தில் யாரை பற்றியும் கொஞ்சமும் குறையின்றி இருக்க முடியும் என்று இருந்தால் அவ்வாறே இருக்க முயற்சி செய்யவும். என் அருமை மகனே, இது எனது வழிமுறையை சார்ந்தது. எனது வழிமுறையை உயிர்ப்பித்தவர்கள் என்னை நேசித்தவர்கள் ஆவார்கள். என்னை நேசித்தவர்கள் என்னோடு சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள். நூல் திர்மிதி.
ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வதற்காக 3 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிசுத்த மனைவிமார்களிடம் வந்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொண்ட அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்கங்களை குறைவாக கருதினார்கள். நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் நாம் எம்மாத்திரம், அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அவர்களில் ஒருவர், இனிமேல் நான் இரவு முழுக்க நின்று தொழுவேன் என்றார். நான் மற்றொருவர், காலம் முழுக்க நோன்பு நோற்றுக்கொண்டே இருப்பேன் என்று கூறினார். மூன்றாம் அவர், நான் பெண்களை விட்டு விலகியே இருப்பேன், எப்பொழுதும் திருமணம் முடிக்க மாட்டேன் என்று கூறினார். அவர்களுடைய இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டார்கள். நீங்கள் அனைவரும் இன்னின்ன பேச்சுக்களை பேசினீர்களா என்று கேட்டுவிட்டு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் அனைவரையும் விட நான் அல்லாஹ்வை அதிகம் பயப்படுபவனாகவும் எல்லோரையும் விட அதிக தக்வா உள்ளவனாகவும் இருக்கின்றேன். நான் நோன்பு வைக்கின்றேன், நோன்பு வைக்காமலும் இருக்கின்றேன், தொழுகவும் செய்கின்றேன், தூங்கவும் செய்கின்றேன், பெண்களை மனம் முடித்துக் கொள்கின்றேன். இதுவே எனது வழிமுறை. எனவே எவர் எனது வழிமுறையை புறக்கணித்து விட்டார்களோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவுளமானார்கள். நூல் புகாரி. 101வது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனது சமுதாயம் சீர்கெட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எனது சுன்னத்தை எவர் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டார்களோ அவர்களுக்கு ஷஹீதுடைய மார்க்க போரில் உயிர் நீத்தவர்களுடைய கூலி உண்டு என்பதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை ஹஸ்ரத் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களிடம் நான் இரண்டு விஷயங்களை விட்டுச் செல்கின்றேன். அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் வரை வழி தவற மாட்டீர்கள். அவை அல்லாஹுடைய வேதமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையும் ஆகும். நூல் முஅத்தா இமாம் மாலிக். 103வது ஹதீஸ். இர்ஃபால் இப்னு ஷாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதை ஈர்த்து கவலையாக இருக்கக்கூடிய விதத்தில் எங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த பிரசங்கத்தினால் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தன. உள்ளங்கள் பயந்து நடுங்கின. இந்த உபதேசம் பிரியாவிடை சொல்பவருடைய உரை போன்றளவா இருக்கிறது என்று ஒருவர் சொல்லிவிட்டு, அல்லாஹுடைய தீர்த்தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் எங்களுக்கு என்ன உபதேசம் செய்ய நாடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலாவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அமீருடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், அவர் கருப்பு நிற நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் சரியே எனவும் உங்களுக்கு உபதேசிக்கின்றேன். உங்களில் எனக்கு பின்னால் உயிரோடு இருப்பவர்கள் பலவிதமான குழப்பங்களை சந்திப்பார்கள். நீங்கள் மார்க்கத்தில் புது புது விஷயங்களை ஏற்படுத்துவதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு புதிய காரியமும் வழிகேடாகவே இருக்கின்றது. எனவே உங்களில் இப்படிப்பட்ட காலத்தில் வாழ நேர்ந்தவர்கள் எங்களுடைய வழிமுறையையும் நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய வழிமுறைகளையும் உங்களுடைய கடைவாய் பற்களால் உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். நூல் திர்மிதி.
104வது ஹதீஸ். ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருடைய கையில் தங்க மோதிரம் இருப்பதை பார்த்துவிட்டு அதை கழற்றி எரிந்துவிட்டு வாருங்கள். யார் உங்களுடைய கையில் நெருப்பு துண்டை நாடுவார்களோ அவர் அதை தன்னுடைய கரத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும். அதாவது எந்த மனிதர் தன்னுடைய கரத்தினை தங்கத்தாலான ஒரு பொருளை அணிவார்களோ அவருடைய கை நரகத்தில் எரியும் என்ற கருத்தில் கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பின்பு அந்த மனிதரிடம், உங்களுடைய மோதிரத்தை எடுத்து அதை விற்றோ அன்பளிப்பு செய்தோ வேறு யாருக்காவது பெண்களில் வழியில் பயனடைந்து கொள்ளுங்கள் என்று கூறப்பட்ட பொழுது, வேண்டாம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு சென்ற பொருளை நான் ஒருபோதும் எடுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் முஸ்லீம். ஆண்கள் தங்கம் அணிவது ஹராமாகும். 105வது ஹதீஸ். ஹஸ்ரத் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை அபு சுஃபியான் இப்னு ஹர்ப் மரணமாக இருந்தபொழுது நான் உம்மு ஹபீபா அவர்களிடம் சென்றேன். அப்பொழுது மஞ்சள் நிறமாக ஏதோ ஒரு வாசனை திரவத்தை கொண்டு வரச் செய்து அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து தனது அடிமை பெண்ணுக்கு பூசிவிட்டார்கள். பிறகு அதை தாங்களும் இரு கன்னங்களிலும் தடவிக்கொண்டார்கள். பிறகு அல்லாஹ்வின் மீது ஆணையாக தற்போது எனக்கு எந்த வாசனையின் தேவையும் இல்லை. எனினும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட எந்த பெண்மணியும் தன்னுடைய கணவனின் மரணத்திற்காகவே தவிர வேறு யாருக்காகவும் 3 நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. கணவருடைய மரணத்திற்காக மட்டுமே மனைவி 4 மாதங்களும் 10 நாட்களும் துக்கம் அனுஷ்டிக்கலாம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டுள்ளேன், எனவேதான் இதை தடவினேன் என்பதாக ஹஸ்ரத் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். நூல் புகாரி. 106வது ஹதீஸ். ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாள் எப்பொழுது வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நீர் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், நான் கியாமத்துக்காக வேண்டி அதிகமான நஃபில் தொழுகைகளையோ அதிகமான நஃபில் நோன்புகளையோ அதிகமான தான தர்மங்களையோ சேகரம் செய்து வைக்கவில்லை. ஆனால் நான் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் நேசிக்கின்றேன் என்று கூறினார். இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத்தில் நீ நேசமாக இருந்தவரோடு மறுமையில் இருப்பீர்கள் என்று கூறினார்கள். நூல் புகாரி. 107வது ஹதீஸ். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சஹாபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்து, அல்லாஹுடைய திருத்தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் உயிரை விடையும் தங்கள் நான் நேசிக்கின்றேன், அதிகம் அதிகமாக நேசிக்கின்றேன். மேலும் என்னுடைய மனைவி சொத்துக்களை விடவும் தங்களை நான் அதிகமாக நேசிக்கின்றேன். மேலும் என்னுடைய குழந்தைகளை விடவும் தங்களை அதிகமாக நேசிக்கின்றேன். என்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது தங்களுடைய நினைவுக்கு வந்துவிட்டால் தங்களை வந்து சந்தித்துவிட்டு செல்லும் வரை என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை.
இந்த உலகத்தை விட்டு தாங்களும் சென்று விடுவீர்கள், நானும் சென்று விடுவேன் என்று நினைவு எனக்கு வரும்பொழுது நீங்கள் சொர்க்கம் சென்றுவிட்டால் நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு இருப்பிடத்திற்கு சென்று விடுவீர்கள் என்று நான் அறிவேன். நான் சொர்க்கம் செல்வேனா செல்ல மாட்டேனா என்பது எனக்கு தெரியாது. அப்படி நான் சொர்க்கம் சென்றுவிட்டாலும் என்னுடைய அந்தஸ்து தங்களை விட குறைவாக இருப்பதால் தங்களை காண முடியாதோ என்று அஞ்சுகின்றேன். நான் அப்படி எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது எவ்வாறு பொறுமை காப்பேன் என்று கூறினார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவை கூறியவைகள் அனைத்தையும் செவி மடுத்துவிட்டு பதில் கூறவில்லை. அதற்குள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் வசனத்தை எடுத்துக்கொண்டு இறங்கி வந்தார்கள். அதனுடைய பொருள் 4வது சூராவின் 69வது வசனம். எவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் செய்த நபிமார்கள், சத்தியவான்கள், சன்மார்க்க போரில் உயிர் நீத்த தியாகிகள், நல்லொழுக்கம் உடையவர்கள் ஆகியவர்களோடு மறுமையில் வசிப்பார்கள். இவர்கள்தான் மிக அழகான தோழர்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா நமக்கு அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். 108வது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனது சமுதாயத்தில் என்னை அதிகமாக நேசிக்கக்கூடிய மக்கள் சிலர் எனக்கு பின்னால் தோன்றுவார்கள். அவர்கள் தங்களது குடும்பம், செல்வம் எல்லாவற்றையும் தியாகம் செய்தாவது என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை கொள்வார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்லிம். 109வது ஹதீஸ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அனைத்து நபிமார்களை காட்டிலும் 6 விஷயங்களை கொண்டு எனக்கு தனி சிறப்பு அளிக்கப்படுகிறது. பொருட்கள் நிறைந்த வார்த்தையில் ஜவாமி உல் கலீம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. பயத்தை கொண்டு நான் உதவி அளிக்கப்பட்டுள்ளேன். அல்லாஹு தாலாவுடைய எதிரிகளின் உள்ளத்திலே என்னை பற்றிய பயத்தையும் பீதியையும் ஏற்படுத்தி அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான். மூன்றாவது, போரில் கிடைக்கக்கூடிய கனிமத் கொள்ளை பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றன. முந்திய உம்மத்தினர்களுக்கு கனிமத் பொருட்களை நெருப்பு வந்து கரித்துவிடும். நான்காவது, பூமி முழுக்க சுத்தமானதாகவும் தொழுகும் இடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். முந்தைய சமுதாயத்தினர்கள் வணக்கத்தை சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே நிறைவேற்ற முடியும். ஐந்தாவது, அனைத்து படைப்பினத்திற்கும் நான் ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன் சென்ற நபிமார்கள் குறிப்பாக அவர்களுடைய கூட்டத்தினர்களின் பக்கம் மட்டும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆறாவது, நபித்துவமும் தூதுத்துவமும் என்னால் முற்று பெற்று விட்டது. எனக்கு பின்னால் எந்த நபியும் ரசூலும் வரமாட்டார்கள். நூல் முஸ்லிம். சுருக்கமான வார்த்தைகள் அதிகமான பொருள் கொண்டவைகளுக்கு ஜவாமி உல் கலீம் என்று கூறப்படும். 110வது ஹதீஸ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் இர்ஃபால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திட்டமாக நான் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கின்றேன். நூல் ஹாக்கீம்.
111வது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனக்கு முன்னால் இருந்த நபிமார்களுக்கு ஒரு உதாரணம். எந்த ஒரு மனிதர் ஒரு வீட்டை கட்டி அதை நன்றாக அலங்கரிக்கின்றார். எனினும் வீட்டின் ஒரு மூலையில் ஒரு செங்கல் வைக்கும் அளவிற்கு இடத்தை விட்டுவிட்டார். இப்பொழுது மக்கள் வீட்டின் நாட்புறங்களிலும் சுற்றி பார்த்து வீட்டின் அலங்காரத்தை பாராட்டினார்கள். ஆயினும் காலியாக உள்ள அந்த இடத்தில் ஒரு செங்கல் வைக்கப்பட்டிருக்க கூடாதா என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். நான் தான் அந்த செங்கல்லாக இருக்கின்றேன், மேலும் இறுதி நபியாகவும் இருக்கின்றேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. 112வது ஹதீஸ். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு வாகனத்தில் அமர்ந்திருந்தேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் ஒரு வாகனத்தில் அமர்ந்திருந்தேன். மகனே, உனக்கு சில முக்கியமான விஷயங்களை கற்றுத் தருகின்றேன். அல்லாஹ்வுடைய சட்டங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். அவன் உம்மை பாதுகாப்பான். அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை பேணிக்கொள். அவனை உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வீர். அவனுடைய உதவி உமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஏதாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடமே கேள். உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடமே உதவி தேடு. சமுதாயத்தினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு ஏதாவது தீமை செய்ய நாடினாலும் அல்லது உமக்கு விதியில் எழுதியுள்ள அளவுதான் நன்மை செய்ய முடியும். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உனக்கு தீங்கிழைக்க நாடினாலும் அல்லாஹ் உமக்கு விதியுள் எழுதியிருக்கின்ற அளவுதான் செய்ய முடியும். விதியை எழுதக்கூடிய எழுதுகோள்கள் மூலம் அனைத்தும் எழுதப்பட்டு உயர்த்தப்பட்டு விட்டன. விதிகள் எழுதப்பட்டு ஏடுகளின் மை காய்ந்து விட்டது. விதிகளின் முடிவுகளில் கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்பட சாத்தியமே இல்லை என்பதை நன்றாக விளங்கிக் கொள்வாயாக. நூல் திர்மிதி. அல்ஹம்துலில்லா. இதுவரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவி தய்யிபாவை பற்றி விளக்கமாக சொன்ன பல ஹதீஸ்களை இந்த பயானில் பார்த்தோம். மேலும் அடுத்தடுத்து அனைத்து பகுதிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கேளுங்கள். நமது மற்ற பயான்களையும் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று ஒவ்வொரு பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தும் இருக்கின்றன. ஒவ்வொரு நபிமார்களை பற்றியும் ஒவ்வொரு முஸ்லீமான மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. மற்றும் மருத்துவ குறிப்புகளும் ஒரு நிமிட மதரசா என்ற தலைப்பில் சிறிய சிறிய துஆக்களும் இருக்கின்றன, ஹதீஸ்களும் இருக்கின்றன. கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கைகால் சுகத்தை தந்தருள்வானாக. ஆமீன். 5 நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக எந்த கயிறை எல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கானதை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்தை விட்டு எங்களை பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபாரிஷை மறுமையில் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். மதீனா மாநகரத்தில் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. ஆமீன். கற்றதை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வாயாக. ஆமீன். மௌத்தாகும்போது லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறி மௌத்தாக புரி பாக்கி தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் பயான் கேட்டு அதனுடைய அமல்களை செய்கின்றார்களோ மற்றும் மற்றவர்களுக்கு எத்தி வைக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான் கேட்ட மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன அவர்களுக்கு அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வாயாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.